கீழக்கரையில் போதைப்பொருள் விற்பனையாளருக்கு எதிரான கண்டன ஆர்ப்பாட்டம். ramanathapuram மாவட்டம் கீழக்கரையில் வள்ளல் சீதாகதி சாலை நகராட்சி அலுவலகம் முன்பாக தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் ramanathapuram தெற்கு மாவட்டம் சார்பாக மாவட்ட தலைவர் இப்ராஹிம் சாஃபிர் தலைமையில் கஞ்சா மற்றும் போதைப்பொருள் விற்பனை செய்யும் கும்பலை கண்டித்தும் கீழக்கரை தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்தின் கிளை நிர்வாகிகள் 3 நபர் மீது கத்தியால் குத்தி கொலை வெறி தாக்குதல் நடத்தியவரை குண்டர் சட்டத்தில் கைது செய்ய கோரியும் கீழக்கரையில் கஞ்சா மற்றும் போதைப் பொருட்களை ஒழிக்க வலியுறுத்தியும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக மாநில செயலாளர் செங்கோட்டை ஃபைசல் கலந்து கொண்டு பேசுகையில், தமிழ்நாடு முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களே, மத்தியிலே பாசிசத்திற்கு எதிராக பாசிசத்தை வீழ்த்த வேண்டும் என்று அயராது உழைத்து இரவு பகல் பாராமல் ஒரு கட்சியை நடத்தி கொண்டிருக்கின்றீர்கள். அதை முன்வைத்து பாராளுமன்ற தேர்தலை சந்தித்துக் கொண்டிருக்கிறீர்கள். திமுக ஆட்சியில் போதைப்பொருள் விற்பனை அதிகரித்து வருவதாகவும் இளைஞர்கள் போதைப் பொருளுக்கு அடிமையாக இருக்கின்றார்கள் என பலமுறை எதிர்க்கட்சித் தலைவர் அதிமுக கழக பொதுச் செயலாளர் எடப்பாடியார் மேடை மேடையாக விமர்சனம் செய்து வருகிறார். இதே நேரத்தில் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் முன்வந்து போதைக்கு எதிராகவும் உங்கள் ஆட்சிக்கு எதிராகவும் பிரச்சாரத்தை முன்னெடுத்தால் நாங்கள் களம் கண்டால் நீங்கள் கண்ட கனவு அடியோடு ஒளிந்து பாராளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற முடியாமல் ஆகிவிடும் என்பதை நீங்கள் உணர வேண்டும் என்று தெரிவித்தார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் ramanathapuram தெற்கு மாவட்ட பொருளாளர் கரீம் ஹக் சாஹிப், மாவட்ட துணைத் தலைவர் யாசர் அராஃபத், மாவட்ட துணைச் செயலாளர்கள் உஸ்மான், மீரான் மற்றும் அனைத்து கிளை நிர்வாகிகள் உட்பட 1000த்திற்கும் மேற்பட்ட ஆண்கள், பெண்கள், பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர். இறுதியில் ramanathapuram தெற்கு மாவட்ட செயலாளர் நாஜ்கான் நன்றி உரை வழங்கினார்.
ஸ்டாலின் அவர்களே, நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் பாசிசத்துக்கு எதிராக மத்தியிலே பாசிசத்தை வீழ்த்த வேண்டும் என்று நீங்கள் அயராது உழைத்து இரவு பகலாக கஷ்டப்பட்டு ஒரு அணியை அமைத்திருக்கின்றீர்கள், ஒரு கட்சியை நடத்தி கொண்டிருக்கின்றீர்கள், அதை முன்வைத்து ஒரு தேர்தலை சந்தித்துக் கொண்டிருக்கின்றீர்கள். இந்த தேர்தலிலே உங்களுக்கு முன்பு இருக்கக்கூடிய பிரதான பிரச்சனை என்பது அபின் போதை போன்ற போதைப் பொருட்கள் சேர்ந்த எடப்பாடி அதைத்தான் ஊர் ஊரா பேசுறாரு. இது நேரத்தில் நாங்களும் இந்த பிரச்சாரத்தை முன்னெடுத்து கீழக்கரையை தாண்டி ராமநாதபுரத்துல, சிவகங்கையில, மதுரையில, ஏன் சென்னையில போதைக்கு எதிராக தமிழக அரசு நடவடிக்கை எடு என்று களமிறங்கினால் இந்த ஒரு செய்தியே போதும் நீங்கள் தேர்தலில் தோல்வியுறுவதற்கு. நீங்கள் இந்த கையவர்களுக்கு எதிரான வலுவான நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் கீழக்கரையில் இருந்து 1000 வாகனங்கள் டிஜிபி அலுவலகத்தை நோக்கி பயணிக்கும். தமிழக அரசின் கவனத்தை ஈர்ப்பதற்காக, இந்த கையவர்களை நடவடிக்கை எடுப்பதற்காக எங்கள் குரல் டிஜிபி அலுவலகத்தில் ஓங்கி ஒலிக்கும். இன்ஷா அல்லாஹ்.
காவல்துறையே, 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 வன்முறை செய்த ரவுடிகளை, வன்முறை செய்த ரவுடிகளை, வன்முறை செய்த ரவுடிகளை, வன்முறை செய்த குண்டர் சட்டத்தில் கைது செய்து,
குண்டர் சட்டத்தில் கைது செய்து,
குண்டர் சட்டத்தில் கைது செய்து,
குண்டர் சட்டத்தில் கைது செய்து,
சிறையில் அடை, சிறையில் அடை,
சிறையில் அடை, சிறையில் அடை,
சிறையில் அடை, சிறையில் அடை,
சிறையில் அடை, சிறையில் அடை,
குண்டர் சட்டத்தில் சிறையில் அடை,
குண்டர் சட்டத்தில் சிறையில் அடை,
குண்டர் சட்டத்தில் சிறையில் அடை.
கஞ்சா கும்பல் அராஜகத்தை,
கஞ்சா கும்பல் அராஜகத்தை,
கஞ்சா கும்பல் அராஜகத்தை
தட்டி கேட்டால் எதிர்த்து கேட்டால்,
தட்டி கேட்டால் எதிர்த்து கேட்டால்,
தட்டி கேட்டால் எதிர்த்து கேட்டால்,
தட்டி கேட்டால் எதிர்த்து கேட்டால்,
கொலை செய்யும் அளவிற்கு கூட,
கொலை செய்யும் அளவிற்கு கூட,
கொலை செய்யும் அளவிற்கு கூட,
கொலை செய்யும் அளவிற்கு கூட
துணிந்து விட்ட கொடூரத்தை.
துணிந்து விட்ட.